வெட்டியிருக்காங்க. அரியேசநல்லூர்ல சுடலை முத்தை வெட்டினாங்க, சீலாம்பூர்ல மூணு பேர் வெட்டினாங்க. நூற்றுக்கும் மேற்பட்ட கொலை அந்த பகுதிக்குள்ள நடந்திருக்குது. நம்ம மக்கள் ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை நம்ம மக்கள் நிலங்களை கைப்பற்றுறான். அவன் வந்து கொலை செய்யறது வந்து ஒருத்தனை வந்து ஒருத்தனை மட்டும் கொலை பண்றதுங்கிறது அவனுடைய நோக்கம் கிடையாது. ஒரு கொலையை பண்ணுனா ஒரு சமூகத்தை பயங்காட்டலாம், ஒரு சமூகத்தை பயங்காட்டினா அவனுடைய வாழையை வெட்டலாம், நெல்லை ஆட்டையை போடலாம், என்ன வேணாலும் செய்யலாம். இங்க இருக்கக்கூடிய அரசியல் அதிகாரத்தை எடுக்கலாம், இங்க ஒப்பந்தம் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். காட்டு ஆட்சி நடக்கு. அதனால ஒவ்வொரு கொலையிலும் நம்ம என்ன என்ன சொல்றோம்னா, அந்த உடனடியாக சில விஷயங்களை பேசுறோம், அதோட விட்டுருதோம். சிறப்பு காவல் படை அமைக்கணும். இந்த ஊருடைய கோரிக்கை வைக்க நாங்க பார்த்துட்டு இருக்கோம். நாங்க பரமக்குடியில கூட்டம் நடத்தினால வர முடியல. சிறப்பு காவல் படை அமைத்து இந்த சமூகத்துக்கு முழுமையான பாதுகாப்பை உறுதிப்படுத்தணும். இந்த சமூக இந்த மக்களுடைய கோரிக்கை சாலை அமைக்கிறது எல்லா கோரிக்கையும் நிறைவேற்றணும். உடலை வாங்கி அடக்கம் பண்ணி நீங்க எதுவும் பண்ண போறது கிடையாது. அந்த உடல் அப்படியே இருக்கும். உடலை அரசாங்கம் தொடரணும்னு நினைச்சா போர் வெடிக்கும் இந்த மண்ணுல. நாங்க எல்லாருமே பேசி எல்லா அமைப்புகளும் பேசிட்டு தான் இருக்கிறோம். உங்களுக்கு இந்த ஒட்டுமொத்த சமூகமும் உங்களுக்கு பின்னாடி நிக்குது. இங்க வரலன்னு நீங்க நினைக்கிறீங்க, சொன்னா வந்துரும். நீங்க உறுதியா இருங்க. சாலை வேணும்னா சாலை வேணும். ஒரு சம் ஒரு இந்தியா அரசியலமைப்பு சட்டத்துக்கு கீழே தான் எல்லாரும் இருக்கோம். நாம மட்டும் இப்படி பணிஞ்சு போகணுமா? இன்னொரு சமூகத்துல இப்படி ஒரு கொலை நடந்திருந்தா விட்டுருவாங்களா? இதுக்குள்ள எவ்வளவு அமைப்புகள் வரும்?
ஊரே இருக்காது.
அமைப்பு வராத.